ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குப்தர்களை பற்றி தான் படிக்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சாகுந்தலம். சாகுந்தலம் என்ன அப்படின்னா காளிதாஸ் எழுதுனது தான் சாகுந்தலம். சாகுந்தலம் யார் எழுதுனது? காளிதாசர். காளிதாசர் எழுதுனது தான் சாகுந்தலம். முத்ர ராட்சசம் யார் எழுதுனா அப்படின்னா முத்ர ராட்சசம் வந்து விசாகதத்தர் எழுதினார். முத்ர ராட்சசம் விசாகதத்தர் எழுதினார். மிருக சாகடிகம் யார் எழுதுனது? மிருக சாகடிகம் சூத்திரகர் எழுதினார். சூத்திரகர் மிருக சாகடிகம் சூத்திரகர். தசகுமார சரித்திரம். தசகுமார சரித்திரம் யார் எழுதுனா அப்படின்னா தண்டின் அப்படின்னு எழுதினார். சரியா? சாகுந்தலம் வந்து காளிதாஸ் எழுதினார். முத்திர ராட்சசம் வந்து முத்திர ராட்சசம் விசாகதத்தர் தான் எழுதினார். மிருக சாகடிகம் வந்து சூத்திரகர் எழுதினார். தசகுமார சரித்திரம் வந்து தண்டின் எழுதினார். சரியா? அடுத்து பாருங்க, வாக்பதர். வாக்பதர் எழுதிய நூல் எது அப்படின்னா அஷ்டாங்க சம்கிருகம். அஷ்டாங்க சம்கிருகம். வாக்பதர் எழுதிய நூல் எது அப்படின்னா அஷ்டாங்க சம்கிருகம். சரியா? வாக்பதர் எழுதிய நூல் எது? அஷ்டாங்க சம்கிருகம். அடுத்து முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். சரியா? முதன் முதல்ல வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து பஞ்ச சித்தாந்திகா என்ற ஐந்து வன இயல் அமைப்புகளை தொகுத்தவர் யார் அப்படின்னா பஞ்ச சித்தாந்திகா என ஐந்து வன இயல் அமைப்புகளை தொகுத்தவர் யார் அப்படின்னா வாராக மிகிரர். சரியா? பஞ்ச சித்தாந்திகா என்ற ஐந்து வன இயல் அமைப்புகளை தொகுத்தவர் வாராக மிகிரர். அடுத்து புகழ்மிக்க புத்த சமய அறிஞரான வசுபந்தர். புகழ்மிக்க புத்த சமய அறிஞரான வசுபந்தர் என்பவரை ஆதரித்த குப்த மன்னர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். புகழ்மிக்க புத்த சமய அறிஞரான வசுபந்தரை ஆதரித்தவர் யார் அப்படின்னா வசு. வாங்க, வசு வந்து பசு மாதிரி இருக்கார்ல, அதனால சமுத்திரம் வந்து ஆதரிச்சிச்சு. வசுபந்தரை ஆதரித்தவர் யார்? சமுத்திரகுப்தர். அலகாபாத் கல்வெட்டை பொறித்தவர் இவரது அமைச்சர். யாரோட அமைச்சர் அலகாபாத் கல்வெட்டை பொறிச்சாங்க அப்படின்னா அரிசேனர். அரிசேனர். அலகாபாத் கல்வெட்டை பொறித்தவர் இவரது அமைச்சர் ஆவார், அரிசேனர் ஆவார். அமைச்சர் அரிசேனர் ஆவார். சரியா? அலகாபாத் கல்வெட்டை பொறிச்சது யார்? அரிசேனர் ஆவார். அடுத்து பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகம் நிறுவியவர் யார் அப்படின்னா குமாரகுப்தர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவுவார். அடுத்து பாருங்க, குப்த பேரரசின் தேசிய சின்னம் எது அப்படின்னா கருடன் தான் குப்த பேரரசின் தேசிய சின்னம். குப்த பேரரசின் தேசிய சின்னம் கருடன். அலகாபாத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ள குப்த கல்வெட்டு யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னா சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தது. அலகாபாத் கிடைக்கப்பெற்றுள்ள குப்த கல்வெட்டுகள் யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னா சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்த அலகாபாத்தில் கிடைக்கப்பெற்ற குப்த கல்வெட்டுகள். அத்தை பின்வருடைய விசாகதத்தரால் எழுதப்பட்ட இரண்டு நூல்கள் எவை அப்படின்னா முத்திரராட்சசமும் முத்திரராஜ. பின்வரும் நூற்றில் விசாகதத்தரால் எழுதப்பட்ட இரண்டு நூல்கள் எவை அப்படின்னா முத்திரராட்சசமும் தேவி சந்திரகுப்தமும். பின்வருவற்றால் விசாகதத்தரால் எழுதப்பட்ட இரண்டு நூல்கள் எழுது அப்படின்னா முத்திரராட்சசமும் தேவி சந்திரகுப்தமும். ரெண்டு நூல்கள் எழுதியிருப்பார், முத்திரராட்சசமும் தேவி சந்திரகுப்தமும். அடுத்து பாருங்க, எந்த பண்டைய பல்கலைக்கழகம் 10,000 மாணவர்களையும் 1500 ஆசிரியர்களையும் கொண்டிருந்தது அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகம் தான். அடுத்து பாருங்க, ஹர்சர் காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகம் தலைமையை வகித்தவர் யார் அப்படின்னா ஹர்சர் காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தலைமை வகித்தவர்னா சிலாபத்ரா. சிலாபத்ரா தான் ஹர்ஷா காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தலைமை வகித்தவர். அடுத்து பாகியான் என்ற வெளிநாட்டு பயணி இவருடைய காலத்தை இந்தியா வருகை புரிந்தார். யாருடைய காலத்தில் பாகியான் வந்து இந்தியா வருகை புரிந்தார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில். வசுபந்தர் ஆதரித்தவர் வந்து சமுத்திரகுப்தர். பாகியான் வந்தவர் ரெண்டாவது சந்திரகுப்தர் காலத்தில். சரியா? இந்தியாவில் செங்கற்களால் ஆன மிக பழமையான கோயில்கள் யார் காலத்தில் கட்டப்பட்டது? இந்தியாவில் செங்கற்களான மிக பழமையான கோவில் யார் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னா குப்தர் அரசர் காலத்தில் தான் கட்டப்பட்டது. சரியா? அலகாபாத் தூண் கல்வெட்டினை வரைந்தவர் யார்? அலகாபாத் கல்தூண் கல்வெட்டினை வரைந்தவர் யார் அப்படின்னா ஹரிசேனர். அடுத்து எந்த அரச வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இந்தியா முதல் விதவை தீக்குளித்தல் நிகழ்ந்தது அப்படின்னா குப்தர் காலத்தில் தான் நிகழ்ந்தது. எந்த அரச வம்சர் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை தீக்குளித்தல் நிகழ்ந்தது குப்தர் காலத்தில் நடந்தது. பிருகுத் சம்கிருதை ஆசிரியர் யார் அப்படின்னா வாராகி மிகிரர். பிருகுத் சம்கிருதை ஆசிரியர் யார் அப்படின்னா பிருகுத் சம்கீதையின் ஆசிரியர் யார் அப்படின்னா வாராகி மிகிரர். சரியா? பிருகுத் சம்கீதையின் ஆசிரியர் யார்? வாராகி மிகிரர். அடுத்து பாருங்க, ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஆரியபட்டா, ஸ்கந்தகுப்தர், சந்திரகுப்தர், காளிதாசர் இவங்களை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து ஆரியப்பட்டாங்கிறது இந்தியாவின் நியூட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கந்தகுப்தர் யார் அப்படின்னா ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கந்தகுப்தர் யார்? ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ. சந்திரகுப்தர் வந்து சாகர்களை அழித்தவர் தான் சந்திரகுப்தர். சரியா? காளிதாசர் யார் அப்படின்னா இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் காளிதாசர். சரியா? ஆரியப்பட்டா இந்தியாவின் நியூட்டன், ஸ்கந்தகுப்தர் வந்து ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ, சந்திரகுப்தர் சாகர்களை அழித்தவர், காளிதாசர் இந்தியாவின் ஷேக்ஸ்பியர். சரியா? அடுத்து பார்க்கலாம்.
குப்த வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீகுப்தர் தான் குப்த வம்சத்தை நிறுவியவர். குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? ஸ்ரீகுப்தர். அடுத்த பாருங்க, பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் டேஸ் ஆவார். யார் அப்படின்னா ஹரிசேனர் தான் பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர், ஹரிசேனர். அடுத்து சந்திரகுப்தர் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்பு தூண் எந்த இடத்தில் உள்ளது அப்படின்னா டேஸ் என்ற இடத்தில் உள்ளது. அது எந்த இடத்துல உள்ளது அப்படின்னா மெக்ராலிங்கிற இடத்துல இருக்குது. சந்திரகுப்தரால் நிறுவப்பெற்ற ஒற்றை இரும்பு தூண் வந்து மெக்ராலிங்கிற இடத்துல இருக்குது. அதான் மெக்ராலி இரும்பு தூண் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சந்திரகுப்தரால் நிறுவப்பெற்றது. அடுத்து அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார் அப்படின்னா சுசுருதர். சரியா? அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யாருன்னா சுசுருதர். சரியா? சுசுருதர் தான் அறுவை சிகிச்சை முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர். அடுத்து பாருங்க, வங்காளத்தில் கவுட அரசர். வங்காளத்தில் கவுட அரசர் யார் அப்படின்னா சசாங்கர். சசாங்கர். சரியா? வங்காளத்தில் கவுட அரசர் வந்து சசாங்கர். அடுத்து பாருங்க, கூற்று காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க, வட இந்தியாவில் பல சிறிய நாடுகளை கைப்பற்றிய பின்னர் முதலாம் சந்திரகுப்தர் ஒரு பெரிய நாட்டின் முடியரசராக தனக்கு தானே முடிசூட்டி கொண்டார். காரணம் வந்து முதலாம் சந்திரகுப்தர் லிச்சாவி குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவியை மணமுடித்து கொண்டார். காரணம் கூற்று சரிதான். காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. சரியா? அடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, தென்னிந்திய அரசர்களோடு இரண்டாம் சந்திரகுப்தர் சுமூகமான உறவை கொண்டிருக்கவில்லை. சரியா? இரண்டாவது சந்திரகுப்தர் வந்து சுமூகமான உறவை கொண்டிருக்கவில்லை. கூற்று 2 பாருங்க, குப்தர்கள் தெய்வீக ஒருமை கோட்பாட்டினை பெற்றிருந்தனர். குப்தர்கள் வந்து தெய்வீக ஒருமை கொண்டிருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, முதல் கூற்று தவறு. சரியா? அவங்க இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து தென்னிந்திய அரசர்களோடு சுமூக உறவை கொண்டிருக்கவில்லை அப்படின்னு சொன்னது தவறு. அவங்க வந்து சுமூகமாக தான் இருந்தாங்க. ஆனால் இரண்டாம் கூற்று சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், தன்னைத்தானே அவங்க தெய்வம்னு சொல்லிக்கிறதும் தான் தெய்வத்தோட நேரடி வாரிசு அப்படின்னு சொல்லிக்கிறதும் குப்தர்கள் சொல்லுவாங்க. குப்தர்கள் வந்து தெய்வீக உரிமை கோட்பாட்டினை பின்பற்றிருந்தனர். அடுத்து பாருங்க, ஸ்ரீகுப்தர் இது வந்து எது வந்து காலவரிசை சரின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஸ்ரீகுப்தர், அப்புறம் முதலாம் சந்திரகுப்தர், அப்புறம் சமுத்திரகுப்தர், அப்புறமா விக்ரமாதித்தர். அவர் தான் இரண்டாம் சந்திரகுப்தர் தான் விக்ரமாதித்தர். ஓகேவா? அவர் அப்படியெல்லாம் பேர் வச்சுக்கிறவர் விக்ரமாதித்தர்லாம். ஸ்ரீகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், அப்புறம் விக்ரமாதித்தர். இதுதான் சரி. அடுத்து பார்க்கலாம்.
கீழ்காணும் கூற்றுகளில் சிந்திக்கவும், அவற்றில் எது எவை சரியானவை என்பவை கண்டறியவும். அதில் வந்து அதிக வட்டிக்கு பணத்தை கடன் வழங்கும் முறை பழக்கத்தை இருந்தது. அதிக வட்டிக்கு பணத்தை கடன் வழங்கும் முறை, அதிக வட்டிக்கு பணத்தை கடன் வழங்கும் முறை பழக்கத்தில் இருந்தது. அப்புறம் மட்பாண்டம் செய்வதும் சுரங்கம் தோண்டுவதும் செழித்தொழுங்கிய தொழிலாக இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. அதிக வட்டிக்கு பணத்தை கடன் வழங்கும் முறை பழக்கத்தில் இருந்தது. யார் காலத்தில்? குப்தர்கள் காலத்திலேயே. மட்பாண்டங்கள் செழித்தொழுந்தும் சுரங்கங்கள்லாம் தோண்டும் செழித்தொழுங்கிய தொழிலாக இருந்தது அப்படின்னு சொல்கிறது இரண்டு தவறு. சரியா? அடுத்து பாருங்க, இலங்கை அரசர் சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலங்கை அரசர் சமுத்திரகுப்தரின் சமகாலவர் யார் அவர் அப்படின்னா ஸ்ரீ மேகவர்மன் தான் சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவர். ஸ்ரீ மேகவர்மன் தான் சமுத்திரகுப்தரோட சமகாலத்தவர், இலங்கை அரசர். சரியா? அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சியின் போது சீனாவைச் சேர்ந்த பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு வந்தார். சரியா? இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சியின் போது சீனாவைச் சேர்ந்த பௌத்த துறவி வந்து பாகியான் வந்து இந்தியாவிற்கு வந்தார். யாரோட ஆட்சி காலத்தில்? இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் தான் பாகியான் வந்து இந்தியாவுக்கு வந்தார். அடுத்து பாருங்க, டேஸ் படையெடுப்பு குப்தர்களின் வீழ்ச்சிக்கு வழி கொளியது. ஹூணர்களோட படையெடுப்பு தான் குப்தர்களோட வீழ்ச்சிக்கு வந்து வழி கொளியது. சரியா? அடுத்து பார்க்கலாம், டேஸ் அரசாங்கத்தின் முக்கிய வருவாயாக நிகழ்ந்தது எது அப்படின்னா நிலவரி தான் முக்கிய வருவாயாக நிகழ்ந்தது. சரியா? குப்தர்கள் அலுவலக மொழியாக என்ன சொன்னாங்க அப்படின்னா சமஸ்கிருதத்தை தான் அலுவலக மொழியாக குப்தர்கள் வச்சுருந்தாங்க. அடுத்து பல்லவ அரசர் வந்து டேஸ் சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டார். விஷ்ணுகோபன். பல்லவ அரசர் விஷ்ணுகோபன் வந்து சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டார். சரியா? பல்லவ அரசர் விஷ்ணுகோபன், பல்லவ அரசர் வந்து விஷ்ணுகோபன், பல்லவ அரசர் விஷ்ணுகோபன் வந்து சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்டார். அடுத்து பாருங்க, வர்த்தன அரசர் சமுத்திர வம்சத்தின் புகழ்பெற்ற அரசர் டேஸ் ஆவார். வர்த்தன அரசர் வம்சத்தின் புகழ்பெற்ற அரசர் யார் அப்படின்னா ஹர்சர் தான். அடுத்து பாருங்க, ஹர்சர் தலைநகரை டேஸிலிருந்து கன்னோசிக்கு மாற்றினார். எங்கிலிருந்து கன்னோசிக்கு மாற்றினார் அப்படின்னா தானேஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல இருந்து கன்னோசிக்கு மாற்றினார். யார்? ஹர்சர் தலைநகரத்தை தானேஸ்வரிலேருந்து கன்னோசிக்கு மாற்றினார். பொறுத்துக பாருங்க, மிகிரகுலா, ஆரியப்பட்டா, ஓவியம், நாலந்தா பல்கலைக்கழகம். சரி, இது மட்டும் பார்க்கலாம். மிகிரகுல அப்படின்னா அது வந்து ஸ்கந்தகுப்தர். சரியா? மிகிரகுல அப்படின்னா ஸ்கந்தகுப்தர். அடுத்து ஆரியப்பட்டா. ஆரியப்பட்டா அப்படின்னா வானியல். அதுக்கப்புறம் ஓவியம். ஓவியம் அப்படின்னா பாக். மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுத்தபடி ஓவியம்னா பாக்கு. அடுத்து பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகம். நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்னா அது வந்து குமாரகுப்தர் உருவாக்குனார்.
சார்த்தவாகர்கள் அப்படின்னா இடம் விட்டு இடம் செல்லும் வணிகர்கள். சார்த்தவாகர்கள் அப்படின்னா அவங்க வண்டி எடுத்துக்கிட்டு இடம் நோக்கி இடம் விட்டு இடம் போயிடுவாங்க. அடுத்த மேட்ச் the following பாருங்க. பாணர், ஹர்சர், நாலந்தா பல்கலைக்கழகம், யுவான் சுவாங், பௌத்த சபை. பாணர் வந்து ஹர்ஷ சரிதம். சரியா? பாணர் வந்து ஹர்ஷ சரிதம். அப்புறம் ஹர்சர் அப்படிங்கிறது ரத்னாவளி. ஹர்சர் அப்படிங்கிறது ரத்னாவளி. நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது 10,000 மாணவர்கள். யுவான் சுவாங் அப்படிங்கிறது சியூகி. யுவான் சுவாங் அப்படின்னா சியூகி. பௌத்த சபை அப்படிங்கிறது, பௌத்த சபை அப்படின்னா பிரயாகை. பௌத்த சபை அப்படின்னா பிரயாகை. பௌத்த சபை அப்படின்னா என்ன? பிரயாகை. அடுத்து பாருங்க, குப்தர் காலம் குறித்த கீழ்கண்ட சான்றிதழ்களில் எது நம்ப முடியாது என்று நீங்கள் கருதுகிறீர்கள் அப்படின்னா கதைகள் புராணங்களை தான் நம்ப முடியாது. குப்தர் காலத்தில் உள்ள சான்றுகள் குறித்து கதைகள் புராணங்களை தான் நம்ப முடியாது. குப்தர்கள் குறித்த சான்றுகள் வந்து கதைகள் புராணங்களை நம்ப முடியாது. சரியா? அடுத்து பாருங்க, டேஸ்க்கு கவிராஜா என்ற பட்டம் அளிக்கப்பட்டது யாரால் அப்படின்னா சமுத்திரகுப்தர் தான். அடுத்த கேள்வி பாருங்க, குப்தர்கள் காலம் குறித்து கீழ்கண்ட சான்றுகளில் எது நம்ப முடியாது என்று நீங்கள் கருதுகிறீர்கள் அப்படின்னா கதை புராணங்களை நம்ப முடியாது. சரியா? அடுத்த மேட்ச் the following பாருங்கள். சூரிய சித்தாந்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய சித்தாந்தானா என்ன அப்படின்னா கேட்டா, சூரிய சித்தாந்தா அப்படின்னா ஆரியபட்டா சொன்னது. அப்புறம் அமரகோசா அப்படின்னா அமரசிம்மா. அப்புறம் பிருகத் சம்கீதா அப்படின்னா வாராகிமிரர் எழுதினது. ஆயுர்வேதா அப்படின்னா தன்வந்திரி. ஆயுர்வேதத்தோட யார் தலைவர்? தன்வந்திரி. சரி, ஆயுர்வேதானா தன்வந்திரி. அடுத்து பாரு, டேஸுக்கு கவிராஜா என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. சமுத்திரகுப்தருக்கு தான் கவிராஜா என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, டேஸ் என்ற சீன பயணி 5ஆம் நூற்றாண்டில் இந்திய சமுதாயத்தை குறித்து விரிவாக எழுதியுள்ளார். என்னன்னா பாகியான் தான் வந்து 5ஆம் நூற்றாண்டில் இந்திய சமூகத்தை குறித்து விரிவான எழுதியுள்ளார். கீழ்கண்டவற்றில் எது வந்து குப்தர் காலத்து குடைவரை குகை கோவில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா எலிஃபண்டா குகை தான் மகாராஷ்டிராவில் உள்ளது தான் குப்தர்கள் காலத்து குடைவரை கோவில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதயகிரி குகை ஒடிசாவில் இருக்கிறது, ஆமாம், அது குப்தர்கள் காலத்து குகை தான். அப்புறம் அஜந்தா எல்லோரா குகை மகாராஷ்டிராவில் இருக்குது, அது வந்து குப்தர்கள் காலத்து குகை தான். அப்புறம் எலிஃபண்டா குகை மட்டும் குப்தர்கள் காலத்தில் இல்லை. பாக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்குது, அதுவும் குப்தர்கள் காலத்து குகை தான். டேஸ் என்பது காளிதாசரின் முக்கிய கவிதை படைப்பாகும். எது அப்படின்னா மேகதூதம். காளிதாசரோட முக்கிய படைப்பு எது அப்படின்னா மேகதூதம் தான். சரியா? அடுத்து பார்க்கலாமா? குப்தர்கள் காலத்தில் முக்கிய வணிக மையமாக விளங்கிய இடங்கள் ஒன்று. குப்தர்கள் காலத்தில் முக்கிய வணிக மையமாக விளங்கிய இடங்களில் ஒன்று என்ன அப்படின்னா தாமிரலிப்தி. சரியா? குப்தர் காலத்தில் முக்கிய வணிக மையமாக விளங்கிய இடங்களில் ஒன்று தாமிரலிப்தி. சரியா? குப்தர்கள் காலத்தில் முக்கிய வணிக மையமாக விளங்கிய இடங்கள் தாமிரலிப்தி. அடுத்து பாருங்க, சாரக சம்கீதா. பின்வரும் கூற்றுகளில் ஆரியப்பட்டருக்கு பொருந்தாததை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணிதத்தில் வானியலிலும் சிறந்து விளங்கியவர் யார் அப்படின்னா ஆரியப்பட்டர். கணிதத்திலையும் வானியலையும் சிறந்து விளங்கியவர் ஆரியப்பட்டர். கோள்களின் சுழற்சியை பற்றி குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா ஆரியப்பட்டர். இயற்கை கணிதம், வர்க்க மூலம் போன்றவற்றை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ஆரியப்பட்டார். சரக சம்ஹிதா என்ற மருத்துவ நூலை எழுதியவர் அப்படின்னா சரக சம்ஹிதா அப்படின்னா மருத்துவ நூலையெல்லாம் வந்து ஆரியப்பட்டா எழுதலை. சரியா? பின்வருவற்றுள் கோயில் நகரமாக சூட்டப்படுவதை தேர்ந்தெடுக்க அப்படின்னா ஐ கோலே அப்படிங்கிறதான் கோயில் நகரம். சரியா? எதுனா ஐகோலே அப்படிங்கிறது கோயில் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்வரும் கூற்றுகளில் பிரம்மகுப்தர்களுக்கு பொருத்தமில்லாததை சுட்டி காட்டுக. பிரம்மகுப்தருக்கு பொருத்தமில்லாததை சுட்டி காட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து இயற்கை கணிதம் பயன்படுத்திய முதல் இந்தியர் யார் அப்படின்னா பிரம்மகுப்தர் தான். இயற்கை கணிதம் பயன்படுத்திய முதல் இந்தியர் யாருன்னா பிரம்மகுப்தர். சித்தாந்தா சுரோன்மணி எனும் நூலையும் எழுதியுள்ளார். சரியா? சித்தாந்தா சுரோன்மணி அப்படிங்கிற நூலையும் இந்த பிரம்மகுப்தர் வந்து எழுதியிருக்காரு. குப்தர் காலத்தில் வாழ்ந்த கணித மேதை அப்படின்னா யாருன்னா இந்த பிரம்மகுப்தர் தான். பூஜ்ஜியத்தினை பயன்பாட்டை உலகுக்கு உணர்த்தியவர் இந்த பிரம்மகுப்தர்லாம் கிடையாது. சரியா? ஸோ இதோட முடிச்சுக்கலாம். Thank you so much.